2 மாத கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. தமிழகத்தில் அரசு தொடக்கப் பள்ளிகளுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் மற்றும் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஏப்ரல் 14ஆம் தேதி முதலும் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஜூன் 1ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கோடை வெயில் வாட்டியதால் விடுமுறை காலம் ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. இந்நிலையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு இன்றைய இலவச பாடப்புத்தகங்கள் மற்றும் நோட்டுகள் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
நான் 346 மார்க் தான் எடுத்தேன். 600 மார்க்கு பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறது எல்லாருக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெயின் கொஞ்சம் கஷ்டமாக இல்லாமல் கொஞ்சம் எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். பப்ளிக் எக்ஸாம் வச்சனால எல்லாருக்கும் கொஞ்சம் ப்ளஸ் டூக்கெலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாரும் நல்லா படிக்க ட்ரை பண்ணுவாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. நானும் இங்கே படிக்க வந்திருக்கேன். இந்த ஸ்கூல் எனக்கு இப்போ தான் புதுசாக இருக்குது. இனிமேல் ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிக்கலாம், ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது ஸ்கூல்.
ஜாலியாக இருக்குது, என்ஜாய் பண்ணுறோம். 11th சப்ஜெக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு நான் பார்க்கணும் ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வச்சிருக்கனால கொஞ்சம் ஈஸியாகவும் 12த்லேயும் நல்லா படிக்கணும், 11த்லேயும் நல்லா படிக்கணும்னு இருக்கு. அப்புறம் புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் 6 சப்ஜெக்ட்ஸ் இருக்கனால.